இதே போல சிபிஎம் பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த கேள்விகள் எல்லாமே முன்னாடி இருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் இவ்வளவு தூரம் அவர்கள் பேசுகிற போதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பேசுவாங்க, தேர்தலில் சரியாயிரும், பேசுவாங்க என்று சொல்லுகிறவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஒன்று ஏதோ பேசுகிற போது முழுமையான விளக்கம் இதுதான் என்று தெரியாத போதும் கூட அமித்ஷா இப்படித்தானே சொல்லுகிறார் என்று மீண்டும் மீண்டும் ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுவது ஏற்புடையதாக இல்லை. ஒருவேளை பாரதிய ஜனதாவிற்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தாலும் நீங்கள் தேர்தல் சீட்டெல்லாம் பேசப்படுகிற அந்த நேரத்திலே நாங்கள் மீண்டும் தெளிவுபடுத்துவோம். கட்டாயமாக அதிமுகவின் ஆட்சி. ரொம்ப திமுக காரர்கள் வருத்தப்பட்டார்கள் என்றால், இப்ப நீங்க ஊடகவியலாளர்கள் ஏன் கேட்கறீங்கன்னா அந்த நெரட்டிவ் அவங்க செட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எனவே நீங்க கேட்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுறீங்க.
இல்ல இல்ல குழப்பம் வந்து தொண்டர்களுக்கும் வரக்கூடாது, மக்களுக்கும் வரக்கூடாது.
குழப்ப இல்ல, அதைத்தான் நான் சொல்லுகிறேன்.
ஏன் வந்து அமைதியா மௌனம் காக்கிறது அதிமுகங்கிற கேள்வி வரக்கூடாதுல்ல?
இப்ப இந்த கேள்வியை கேட்க வேண்டிய இடத்துக்கு நீங்க வந்துடுறீங்க. ஏன்னா அது பேசுபொருளா இருக்கு, பத்திரிகைகள் செய்தி போடுது. இந்த நரேட்டிவை செட் பண்றது யாருன்னு எங்களுக்கு தெரியுது. அதனால் நான் திமுக நண்பர்களுக்கே நேரடியாக சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். அதிமுக நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு குறைவாக வென்றால் தானே இந்த பேச்சே வரும். அதிமுக தான் போட்டியிடுகிற அத்தனை இடங்களிலும் கட்டாயம் வெற்றி பெறும். இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை என்டிஏ கூட்டணி இங்கே வெற்றி பெறும்.